என்ன ஆசை மன்னவாரே, உலக போட்டு நாயகரே. என்ன ஆசை நீயும் கொண்டு உன்னாசை நானும் கொண்டு ஐயா மனவாடி நின்று என் ஆசையுள்ள மன்னவரே. ஐயா பார்த்த மாதை
அதான் அது
பண்ண நான் படித்தேன். உங்க சுவாசமுட்டா சுவாமி தேவியாரோ
அவன்கிட்ட வியாபாரமே ஒன்றும் கிடையாது.
சுவாமி இந்த மல்லிகைக்கோ நானும் மலர் பறித்து
நீ என்ன பண்ண, நீ
உங்க மலரடிய சுவாமி போற்றி செய்தேன்.
ஹலோ, ஆன்ஸ் வச்சிருக்கியா? ஓய், அப்படியே இங்கே முன்னாடி போட்டோ உட்காந்துருக்க வா. அங்கே இருக்க.
கொண்டு நல்ல மனு பொறுத்து கண்ணுறங்கி யாருக்கு திருவடி பாதம் மலரடி போற்றி, திருவடி பாதம் மலரடி போற்றி,
அப்படி
பாதார விந்த மலர். சுவாமி,
கண்ணே தேவி,
தங்களின் பாதார விந்த கமலங்களுக்கு உங்களின் தேவியாகிய பத்தினி பாஞ்சாலி மல்லிகை முல்லை கோங்கு இருவாச்சி பாரிசாத வெற்றிவேர் என்று சொல்லக்கூடிய அநேக விதமான புஷ்பங்களை கொண்டு வந்து தங்களின் திவ்ய பாதங்களில் கொட்டி கோடி சரணம் செய்தேன் சுவாமி.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ
கண்ணே பாஞ்சாலி, எப்பட்றா என் பொண்டாட்டி?
எப்படா என் பொண்டாட்டினா நானா பார்த்தேன், உங்களுக்கு தான் தெரியும் சாமி.
அதானே.
அருமைங்க அருமைங்க.
பரவாயில்ல.
என்னத்த கேட்ட?
தேவி பாஞ்சாலி.
ஆனா சத்தியமாங்க இது மாதிரி பொண்டாட்டி கிடைக்கிறது நீ கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏன்
நாங்க காலு ஜோடு தாங்க இருக்கிறோம், ஒரே காலு ஜோடு.
நல்லா இருக்கட்டும்.
எப்படி தாங்குறாளோ
என் பாதமணித்தாயே, மணவாளனே மங்கையின் பாக்கியம், கணவனே கண் கண்ட தெய்வம் என்று தேவி பாஞ்சாலி. பாஞ்சாலம் பெற்ற மகளே பத்தினியே, கண்ணே பத்தினியே, பரந்தாமன் அருளினால வாழ்வாயடி வாழ்வாயடி.
எப்போ எனக்கு தூங்குது ரூம் வேற அங்கே உட்காந்துருக்கான் பொண்ணாட்டி. அவன் சொல்லிட்டான், இங்கே சாப்பாடு பத்தமில்ல, ஆனால் சேலம் பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன், நான் வந்துடுறேன் அப்படின்னா.
துருபத தியாகத்தாலே பிறந்தவளே, கண்ணே பிறந்தவளே, என்ன சுகமாழ்வாயடி பத்தினியே, பெண்ணே பத்தினியே.
ரிங்கு போயிட்டு செல்லு கீழே வச்சிருக்கான், போகுதா என்னன்னு தெரியலையா.
கண்ணே பாதார மாமலர் ஆதாரமாகவே, பாதார மாமலர் ஆதாரமாகவே, ஆதாரமாகவே எழுந்தருளினார்.
சுவாமி.
பாஞ்சாலராஜனுக்கு மகளாக பிறந்து இந்த பார்த்திபனை மாலையிட்டாயே தேவி.
சுவாமி சொல்லுங்க.
தேவியார், என்றென்றுமே உன் அண்ணனாகிய பரந்தாமனுடைய அருள் பெற்று இன்புற்று சுகமாக வாழ்வாயடி.
அப்படியா சுவாமி? தங்களின் பாதாரவிந்த கமலங்களை ஆதாரமாக சேவித்தபடியினால் என்றென்றைக்கும் தீர்க்காட்சி ஆயுஷா வாழ்ந்திருப்பாய். அதாவது என் அண்ணனுடைய அருள் பெற்று வாழ்ந்திருப்பாய் என்று வாழ்த்துகின்றீர்கள். அப்படி இருந்த போதும் சுவாமி மன்னவா, இந்த பாரா சபைக்கு முன்னாடி உன் தேவி ஐய பத்தினி பாஞ்சாலியை அழைத்த விதம் என்ன?
தேவி, எதனால் அழைத்தேன்? என்ன காரணம்?
அந்த அம்மாளுக்கு சந்தேகம் என்னது கூப்பிட்டீங்க?
அது மட்டும் கிடையாது சுவாமி, 12 வருஷமாக தங்களோடு நானும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். கல்லென்றும் கிடையாது, புல்ல முள்ளென்றும் கிடையாது. இந்த வனத்திலே திரிந்து கொண்டிருக்கிறோம்.
தேவி,
அப்படி இருக்க வேளையில அழைத்த காரணம்
துரியோதனன் செய்தது கொஞ்சமா நஞ்சமா அத்தனையும் பட்டளித்தோம். பட்டதற்கு பலனாக கானகத்திற்கு வந்திருக்கிறோம். கானகத்திலே 12 ஆண்டு கால வனவாசம் முடிந்தது. விடிந்தால் அக்கியாத வாசம். பெண்ணே, ஏன் அழைத்தேன் தெரியுமா?
சுவாமி, எதற்காக சுவாமி?
இந்த 12 ஆண்டு கால வனத்திலே நம் காலம் கழித்தோம். இந்த ஓராண்டு அக்கியாத வாசம் எப்படி கழிப்பது என்று ஒன்றுமே புலப்படவில்லையே பெண்ணே.
சுவாமி, 12 வருஷமாக காலத்தை கழித்து விட்டோம்.
தேவி,
ஆமா.
முடிந்தால் 13 பிறக்க போகிறது. இந்த அஞ்ஞான வாசத்தை எப்படி கழிக்க வேண்டும் அப்படி என்று தாங்கள் மனதிலே கலக்கம்.
ஏய் ஏய், என்னடா உனக்கு பிரச்சனை?
ஐவர் பஞ்ச பாண்டவருக்கு ஒன்றுமே புலப்படவில்லை.
அதனால
உன்னிடத்தில் அழைத்து உன்னை ஒரு வார்த்தை கேட்கலாம் என்று அழைத்தேன்.
எதற்கும் கவலைப்பட வேண்டாம். அன்று முதல் இன்று வரை பாண்டவர்களை காப்பேன் என்று வலது கையில் கங்காணத்தை கட்டிக் கொண்டிருக்கிறார்.
ஆமா.
என் அண்ணனாகப்பட்ட ஸ்ரீ மாயக்கண்ணன்.
உனது அண்ணன் எனது மாமன்.
ஆமா, அவர் இருக்கும்
இன்னைக்கு மட்டும் மாமா மாமன்னு அன்னைக்கெல்லாம் பாவம் அந்த அம்மா எவ்வளவு பாடுபட்டான்னு எனக்கு தான் தெரியும். ஸ்டேஜ்ல இருந்து நான் நின்று பார்த்துன்னு நடந்தேன்.
பேசிட்டு இருந்தா வாயில விட்டுருவேன்.
நீ என்ன வாயில உடத்த விட்டுட்டு தான் வந்துக்கிற. சொல்லும்மா.
சுவாமி, என் அண்ணனாகப்பட்ட மாயக்கண்ணன் இருக்க வரைக்கும் யாதொன்றுக்கும் கலங்க வேண்டாம் நீங்க.
தேவி, அப்படியா?
அதனால
மாமனாகிய பரந்தாமனை கூப்பிட வேண்டுமா?
இன்னார வேளையிலே என் அண்ணனாகப்பட்ட மாயக்கண்ணனை அழைக்கலாமா?
ஏய்
ஆகட்டும் பெண்ணே. என்ன கற்பூரம்? நரசிம்ம அவதார கொண்ட ராம ராகவா, ராம ராகவா, பாண்டவரை காத்திடையா ராம ராகவா, ராம ராகவா,
ராம ராகவா,
பரக்குடல கருடனேரி ராம ராகவா,
பரந்தாமனே.
என்ன நாரி மாயனே, ஐவர்களை காத்திடையா ராம ராகவா, ராம ராகவா.
ராம ராகவா. இந்த ஐவர்களை காத்திடையா ராம ராகவா.
ராம ராகவா.
எங்கள் ஆதிமாயனே,
ஆதிமாயனே.
எங்க குறை தீர்க்க வேண்டும் ராம ராகவா, ராம ராகவா.
ராம ராகவா.
என் ஸ்ரீமந்த நாராயண கோவிந்தா, என் சீதாரமண கோவிந்தா, என் சத்யநாராயண கோவிந்தா, சத்ய ஸ்ரீனிவாச கோவிந்தா, கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
மாமா ரகுநந்தனா நாராயணா, பச்சை திருமேனி மாயா பாரளந்த மாயக்கண்ணா. மாமா, இந்த வேளை இந்த ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் உன் தங்கையாகி திரௌபதை காக்க வேண்டும் மாயவா. ரகுநந்தனா நாராயணா கோவிந்தா.